பொதுக்கூட்டம் என்பது மகாநாட்டை போல நடைபெற்றது. தமிழகமே வியக்கத்தக்க அளவில் இந்திய அளவிற்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கின்ற அளவிற்கு நம்முடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் புரட்சி தளபதி அவர்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை பேருரையாற்றினார்கள். மக்கள் வெள்ளத்திலே மிதந்தார்கள். இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நாங்கள் இரண்டு இறைவனிடத்திலே வேண்டுகோள் வைத்து நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டினோம். அதன் அடிப்படையில் விஜயமங்கலத்தில் இருக்கிற விஜயபுரி அம்மன் கோயில் அங்கே தரிசனத்தை செய்துவிட்டு இங்கே ஆஞ்சநேயருடைய நன்னாளாக இருக்கின்ற நாளில் இங்கேயும் அதற்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றதற்காக வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்களாண்ணா?
அண்ணா எத்தனை பேர்
இந்த பிரச்சாரத்துக்கு காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
முழு ஒத்துழைப்பை தந்தார்.
அண்ணா மொத்தம் எத்தனை பேர் வந்திருப்பாங்க கூட்டத்துக்கு? ஒரு
ஒரு குறைஞ்ச ஒரு லட்சம் பேர் இருக்கும்.
ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
தலைவர் தவெக தலைவர் விஜய்க்கு வந்து நீங்க வந்து sengol பரிசளிச்சிருக்கீங்க, அதனுடைய என்ன சொல்ல விரும்புறீங்க தலைவர்?
ஆமாம்,
அது கொடுத்ததுக்காக அதாவது வெற்றி வாய்ப்பு.
ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருவருக்கு sengol கொடுப்பது என்பது புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு sengol கொடுத்தார்கள். அதே போல பெரியார் மண்ணிலே இன்றைக்கு உரையாற்றி இருக்கிற அவர் கையிலே செங்கோலை தந்து நாளை ஆட்சி பீடத்திலே sengol ஆட்சி நடைபெற வேண்டும், சிறந்த ஆட்சி தமிழகத்திலே தர வேண்டும், மக்களால் முதலமைச்சராக வரப்போகிற அவர் கையிலே ஒப்படைத்தேன்.
எம்ஜிஆர்
திமுக தான் அதிகமா விமர்சனம். ஏன் தலைவர் திமுக தான் அதிகமா விமர்சனம் பண்ணாரு, ஏடிஎம்கே பிஜேபி அதிகமாக விமர்சனம் பண்ணல. கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அது நீங்களே சொல்லணும்.
தலைவர் எம்ஜிஆர் அண்ணா முகமூடி போட்டு வந்தாலும் ரெட்டலைக்கு போடுறவங்க வந்து மாத்தி போட மாட்டாங்கன்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
ஒவ்வொருவருடைய கருத்துக்கள் இருக்கிற அந்த கருத்திற்கெல்லாம் பரிமாற முடியாது, பதில் சொல்வது இயலாத சூழ்நிலை. நாளை தேர்தல் களத்தில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள், என்ன வாக்கு வரப்போகிறது யாருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.